நீ தப்பிச்சுக்கிட்டப்பா. ஒரு நாள் லேட்டா வந்திருந்தா கூட உனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்காது. எதுக்கு ஒரு நல்ல நேரம் வேணுமே, அந்த நல்ல நேரம் உனக்கு வந்தாச்சு.
என் கணக்கு என்ன விஷயம் ஏதுன்னு தெளிவா சொல்லப்பா.
சொல்றேன்ப்பா, நாளைக்கு இந்த எஸ்டேட்டோட முதலாளி வரப்போறாங்க.
சரி
அவங்க இங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான காரியங்கள்லாம் நீதான் செய்ய போற.
சரி,
அவங்க உன்னை பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு உன்னை பிடிக்கிறது மாதிரி நீ நடந்துக்கணும்.
ஜமாச்சிருவான். என்ன
முதலாளி யாரு, எந்த ஊரு?
இந்த எஸ்டேட்டோட முதலாளிய நாங்களே பார்த்தது கிடையாது. அடிக்கடி முதலாளி மாறுவாங்க, கடுதாசி மட்டும் வரும். ஆஹ் ஒரு நாலு நாளைக்கு முந்தி கூட ஒரு கடுதாசி வந்துச்சே, சின்ன முதலாளி எஸ்டேட்டுக்கு வர போறாரு, நல்ல படிச்ச பிள்ளையா உதவிக்கு போடுங்கன்னு. அதனாலதான் இந்த ஏற்பாடெல்லாம்.
டாடி? டாடா, எனக்கு ஒரு பழமொழி சொல்லி கொடுத்துட்டு போனியே, ஞாபகம் இருக்கா? ஏகரகர பெகுத்வாரே பியாரே குடலாக்கிறது, காக்கா நகர பச்சை போடா எச்சன்னு சொல்லிட்டு போயிட்டியே. இப்ப நான் எச்ச இலையா அலையறேன்டா. நைனா, என்ன பாதி வழியிலேயே பூவோடும் பொட்டோடும் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டியே. ஊரெல்லாம் நாடகம் நடத்தின, ஓஹோன்னு பேர் வாங்கின, புகழோடு போயிட்ட, அதுவும் சரிதான். பாதி பைத்தியமான என் தங்கச்சிய என் கையில புடிச்சு கொடுத்துட்டு போன, அதுவும் சரிதான். ஆனா அந்த அதிரூப சுந்தரராஜனை உங்க அண்ணன் மனம் முடிச்சு வைப்பான்னு நாடகத்துல வர வசனம் மாதிரி நங்குன்னு சொல்லிட்டு போயிட்டியே. இப்ப நாயா அலையிறேன்டா.
அண்ணா, அவரை இன்னும் பார்க்கவில்லையா?
என்ன? ஐயோ, இலக்கிய தமிழை பேச என்ன கொல்லாத. தேடிட்டு இருக்கேன். சுந்தரனு கிடைக்கல, சுந்தர ராஜனும் கிடைக்கல. வேர் டு சேச்ச தேடிட்டு இருக்கம்மா.
எங்கேயுமே தேடி அலைய வேண்டியதில்லை.
ஏ சின்ன டாட்.
அவன் நிச்சயமா வருவான். ஒரு பொண்ணுக்கு வேண்டியது மூக்கு, கண்ணு, வாய். மூளை சரியா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதனாலதான் சொன்னானுங்க பெண் புத்தி பின் புத்தின்னு. Don't வரியடா, don't worry.
எஸ்டேட்ல என்னடா பண்றீங்க? ஏலக்காய் பறிக்கிறீங்களா? இல்ல காப்பி கொட்டையை வறுக்கிறீங்களா? இல்ல ரப்பர் மரத்துல பாலை வடிக்கிறீங்களா? அதே பாலை நீங்க குடிக்கிறீங்களா? என்னடா செய்யறீங்க?
இதெல்லாம் எங்க வேலை இல்ல முதலாளி,
வேற எதுவும் வேலை?
பங்களாவை பாத்துக்கிறோம்.
பங்களாவை எவ்வளவு நேரமாடா நீ பாப்ப? அட பாவீங்களா, பங்களா பாத்துக்கு இத்தனை பேரா? நீங்க எல்லாம் பாக்கலன்னா இந்த பங்களா ஆகாயத்துல பறந்து போயிடுமா? தரையில் நிக்காதா? வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் இந்த பங்களாவில இருக்கிறது யாரா?
நாங்க தாங்க.
வாடகை கொடுக்குறியா?
இல்லைங்க.
கரண்ட் பில் கட்டுறியா?
இல்லைங்க.
பல்லு விளக்குறியா?
இல்லைங்க.
வாயை தர்றா, நான் விலை கொடுறேன். இந்த நாத்தம் முடிச்சு வாயை வச்சு நிக்கிறேன். காலையில இருந்து குச்சிடுறா.
கூர்க்காவுக்கு சம்பளம் கொடுக்கறதுல இருந்து எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுக்கிறோம். அப்படிப்பட்ட முதலாளி எஸ்டேட்டுக்கு எப்பவாவது வந்தா நீங்க எப்படி வரவேற்கணும்? ஒரு வான வேடிக்கை உண்டா? ஒரு மேலதாளம் உண்டா? ஒரு மான மரியாதை உண்டா? நீங்க எதுக்குடா இருக்கீங்க?
இவர்தான் முதலாளியா?
இந்த மூஞ்சியை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
தெரியாதா உங்களுக்கு? இந்த எஸ்டேட்டுடைய பெருமை உங்களுக்கு தெரியாது, இந்த முதலாளியுடைய மகிமை உங்களுக்கு தெரியாது. கல் தோன்றி மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த எஸ்டேட் ஆகுது. அப்பேற்பட்ட முதலாளி இங்க வந்திருக்காரு. வாங்க எல்லாருமே சேர்ந்து அவர் கூட கொஞ்ச நேரம் விளையாடுவோம். எங்க ஜோரா எல்லாரும் ஒரு முறை கை தட்டுங்க. வாங்க முதலாளி. வரவேற்பு சரியில்லைன்னு நீங்க வராம இருந்துடாதீங்க. இன்னைக்கு ஊருக்குள்ள பந்து, அதான் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நீங்க வெளியே வாங்க. டேய் முதலாளியை காணுண்டா. நீ பாத்தியா?
இல்லைங்க.
நீ பாத்தியா?
இல்லைங்க.
நீ பாத்தியா?
இல்லைங்க.
பின்ன எங்கடா போனாரு?
முதலாளி கார்ல இருந்து இறங்கவே இல்லைங்களே.
டேய், கார்ல வந்தவர் கார்ல இருந்து இறங்காம பின்ன ரயில் இருந்தாடா இருக்குவாரு. நல்ல காருக்குள்ள தேடி பாருங்க. எனக்கு கண் பார்வை சரியில்லைங்கறியா? எனக்கு ரெண்டு கண்ணு நல்லா தெரியும். பார், இது அஞ்சாக்கும்.
ஆனா சும்மா இருங்கப்பா, அவருக்கு ரெண்டு கண்ணு நல்லா தெரியும்.
அப்படி சொல்ல அவங்ககிட்ட. ஐ, முதலாளி கார் சீட்டுக்கு அடியில படுத்திருக்காரு. இதெல்லாம் ஊருக்கு ஒரு மகிமை. முதலாளி நீங்க வாங்க. வாங்க முதலாளி, நில்லுங்க முதலாளி.
இது முதலாளியா?
முதலாளி ஆகிறதுக்கு சைஸ் வயசு முக்கியம் இல்ல, வெயிட் தான் முக்கியம்.
ரைட்டு தான்.
ஒத்துக்கிறியா?
முதலாளி கொஞ்ச நேரத்துல இவன் எங்களை குழப்பிட்டான்.
பவால் பையன் தப்பிட்டானே.
இவன் தான் முதலாளி, நாங்களா பயந்துட்டோம்.
நீ முதலாளியா நான் முதலாளியா? சந்தேகம் வந்துருச்சு, கெட் அவுட்.
அட பாவீங்களா, எல்லாருமே சேர்ந்து சதித்திட்டம் போட்டு என் பதவி பறிச்சிட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
என்னால உங்க வேலை போவானா, நீங்களே அந்த வேலையில இருங்க.
ஐயா, இந்த வேலையில் இருக்கிறதுக்கு எனக்கு சத்தியமா இஷ்டமே இல்ல. அப்படி நடிச்சேன். இந்த போகுதே ஓமனுக்கு பிறந்த குட்டிச்சாத்தான் தரையில கால் படாம ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுதே. இந்த வயசுல அது கேக்குற கேள்வியா கேக்குது. அது கேள்விக்கு பதில் சொல்லியே என் பாதி நாக்கு இத்து அழுகி போச்சு ஐயா. இந்த சுந்தர்ராஜ பாதி மென்டல் ஆகிட்டாயா.
சுந்தர் ராஜ மென்டலா? சித்தப்பா சித்தப்பா, அந்த அதிரூப சுந்தர்ராஜன் மலையேறி வந்துட்டு இருக்கான்.
கண்டுபிடிச்சிட்டியா? உன் தங்கச்சி அவன் சமாளிப்பானா?
ஐயோ, அவன் ஒரு யமகாதகன். எந்த வேஷமானாலும் போடுவான், எதை வேணாலும் எப்படி வேணாலும் சமாளிப்பான். அவனுக்கு தேவை ஒன்லி கில்மா.
சில்மானா?
சித்தப்பா, ஒரு ஐடியா.
என்ன?
முதலாளி தான் ஊர்ல இல்லல்ல, நீ இந்த வீட்டு முதலாளி மாதிரி நடி. என் தங்கச்சிக்கு ஏராளமான சொத்து இருக்கிறதா போய் சொல்லு. அவனுக்கும் அவளுக்கும் பூர்வ ஜென்மத்து உறவுன்னு சொல்லி நான் அவனை அப்படியே கவுத்துறேன்.
நீ அவனை கவுத்துரு, நான் அப்படியே நீக்கிறேன்.
ஐயோ, இப்படி மெரிச்சா அவன் செத்து போயிட்டா என் தங்கச்சியோட நிலைமை
எல்லாமே நடிப்பு, action action.
Acting. Thank you, thank you.
மைசம் Cap cap.
Yes small dad. கப்புக்கா Charminar காட்டா இருக்கு, இதுக்கு கஞ்சாவே அடிக்கலாம். பாயா.
Twinkle twinkle little star.
உச்சுக்க உச்சுக்க. என்ன ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கீங்க?
நீயும் பாரு, நான் என்ன வேண்டாம்னு சொன்னேன்.
நீங்க என்னத்தான் பார்த்தாலும் அது உங்களை கையெடுத்து கும்பிடாது.
அது கையெடுத்து கும்பிடுற வரைக்கும் நான் என் பார்வையை மாத்த மாட்டேன்.
வணக்கம்.
யோ, வணக்கம் சொல்றதுக்கு இவ்வளவு லேட்டாயா? நீ தானே என் சீட்டை கிழிக்க சொன்னவன்?
தெரியாம செஞ்சுட்டேங்க.
நீ கிழிக்க சொன்ன, அவன் கிழிச்சிட்டான். உன் வாக்கு பளிச்சு போச்சு, உன்னை எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு.
மச்சான்,
ஏய், என்ன யாரு என்னன்னு தெரியாது திடீர்னு மச்சாங்கிற?
எனக்கு யாரையாவது ரொம்ப பிடிச்சிட்டா உடனே மச்சான்டுவேன்.
கரெக்ட். இதையெல்லாம் நீ தள்ளியே போடக்கூடாது. நான் ஒண்ணு கேட்பேன், நீ தப்பா நினைக்க மாட்டிய?
தைரியமா கேளுங்க.
நல்ல சொத்து சுகத்தோட சுத்தமான ஒரு லேடி கிடைப்பாளா?
சொத்து சுகத்தோட சுத்தமான லேடி.
யா,
சுத்தம் இருந்தா சொத்து இருக்காது, சொத்து இருந்தா சுத்தம் இருக்காது. சுத்தமா சொத்தா, சோவா சூவா, சூவா சோவா.
சுத்தம் இருந்தா சொத்து இருக்காது, சொத்து இருந்தா சுத்தம் இருக்காது. அருமையான விளக்கம் அப்படியே நீ கொடுத்திருக்க. சு so சு no I want so Yeah.
You want so? அப்ப நாய் சாமியார் கண்ணில் பண்ணணும்.
நல்ல சாமியார் கண்ணில் பட்டு இது வரைக்கும் நான் ஒண்ணும் ஆகல. நாய் சாமியார் கண்ணில் பட்டு நான் என்ன ஆக போறேன்? அவன் எங்க இருக்கான்?
அந்த நாய் சாமியார் எங்க இருக்கா, எப்படி இருக்கா, எப்ப யார் கண்ணில் படுவான்னு எனக்கே தெரியாது.
எவன் கண்ணிலும் படாதவனை பார்த்து நான் எப்படி லட்சாதிபதி ஆக முடியும்?
உங்களுக்கு யோகம் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அவன் உன் கண்ணில் படுவான். நாய் சாமியாரை நீங்க பாப்பீங்க,
அது நல்ல கண்ட இடத்துல கடிச்சு வைக்க ஆகிடுறேன்.
லட்சாதிபதி ஆயிடு.
நான் லட்சாதிபதி தான்.
சீ நாயே, இங்கே பா, ஏ பா பா. இன்னுமா மோப்பம் பிடித்து அலைகிறாய்? ஆறு ஜென்மங்களாக உன்னை பிடித்த சனி இன்றோடு அகன்றது. நீ இந்த மலையை விட்டு இறங்கும் போது ஒரு கோடீஸ்வரனாய் தான் இறங்குவாய். எவெல்லி நேர
இவன் தான் நாய் சாமியா? என்ன மூஞ்சில தாடி வச்சிருக்கானா இல்ல வச்சப்பெரிய போட்டு முழுசா மறைச்சு வச்சிருக்கானா? நம்ம இந்த மலை விட்டு இறங்கும் போது லட்சாதிபதி ஆகும்னு நினைச்சோம். இவன் கோடீஸ்வரனாவேன்னு சொல்றானே. நெருங்கி பாப்போம். சாமா கொஞ்சம் குனிஞ்சுக்கா.
என்னையே குனிய சொல்கிறாய்?
குறுக்க உட்கார்ந்தா உங்க ஒப்பனையே குனிய சொல்லுவேன்.
குனியோ நம.
சாமா நீ யாருன்னு சொல்லலையா? கடிச்சு எடுத்துடாத பார்த்து ஒப்பனை சுத்தி பதினாறு ஊசி போடணும்.
சீ நாயே, நன்றாக கேள். நடந்தது, நடக்க போவது, நடக்கவிருப்பது அனைத்தும் எமக்கு தெரியும். நான் தான் ஜனக்கு ஜனக்கு பாயில் பஜன் லால், சங்கர் லால், பாபு லால், பாவி லால்.
என்ன இவன் சேட்டு பேர்களே சொல்லிட்டு இருக்கான்? எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டு கண்மரவே ஓடியாந்து இங்க உட்கார்ந்துட்டானா? சாமா நீங்க சொல்றது ஒண்ணு விளக்கல சாமா.
குந்துபா, எங்கே கண்ணை தர, அகல திற,
சாமு நம்மூர் தாண்டோ. இப்ப என்ன மூடியா வச்சிருக்க? ஏன் கண்ணுக்குள்ள கப்பலோட போறியா?
ரேகையை பார்க்க வேண்டும்.
யார் யா கேன பையன் மாதிரி பேசுற? எல்லாரும் கையில தான் ரேகை பார்ப்பாங்க.
சீ நாயே, சொல்லுதை கேள். கையில் இருப்பது கர்ம ரேகை, கண்ணில் இருப்பது காதல் ரேகை.
ஓ ஓ
உன் பெயர் என்ன?
சுந்தரராஜன்.
நீ வெறும் சுந்தரராஜன் இல்லை.
பின்ன மேஜர் சுந்தரராஜன்றியா?
நோ, சூரியகுலத்தில் தோன்றிய அதிரூப சுந்தரராஜன்.
அப்படி போடு, மேல போ.
அப்படி போடுறேன். ஆதிகாலத்தில் சந்திரகுலத்தை தோன்றிய அதிரூப சுந்தரராணியை காதலித்தாய்.
இவ என்ன சந்துக்கு சந்து கல்லடி வாங்குற நாய்க்குட்டி மாதிரி கத்துறானே.
ஆறு ஜென்மங்களாக உங்கள் இருவரையும் சேர விடாமல் இந்திரன் பிரித்து விட்டான். இந்த ஏழாவது ஜென்மத்தில் நீங்கள் இருவரும் சேரப்போகிறீர்கள். பல பிறவிகளாக உன்னையே நினைத்து அவள் பாதி பைத்தியமாகிவிட்டாள்.
ஏ நாயே, என்ன என்ன மாங்கா மடையன்னு நினைச்சிட்டியா, இல்ல இழுச்ச வாயின்னு நினைச்சிட்டியா? இப்படி எல்லாம் பொய்ய சொல்லி ஒரு அரை பைத்தியத்தை என் தலையில கட்டலான்னு பாக்குறியா? அதுக்கே வேற ஆளை பாரு.
சீ நாயே போ. அந்த பச்சைமலை பங்களாவில் அந்த அதிரூப சுந்தராணி ஆறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆறு கோடியா? எவ்வளவு?
ஆறு கோடி சிக்ஸ் லாக்ஸ்.
ஆறு கோடி சிக்ஸ் லேக்ஸ் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பைத்தியத்தை கூட நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் போல் இருக்கு. இருந்தாலும் உன் முழி மூக்கு இந்த முடியெல்லாம் ஒரு மாதிரியா நினைக்க தோணுது. எதுக்கு நான் போய் யோசனை பண்ணிட்டு வர்றேன்? அது வரைக்கும் நாய்சாம நீங்க இந்த மரத்தடியிலே இருங்க. பக்கத்துல கல்யாணம் நடக்குது, எச்சல போடுறான்னு போய் நக்கிறாதீங்க.
நாய் சாமியார் பாத்தியா?
பாத்தனே பேசுனே ரொம்ப அவன் சொல்றத நம்புறதா வேண்டாமான்னு எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு.
பேசுனியா? என்ன சொன்னார்? வழக்கமா நீ தானே எல்லாரையும் குழப்புவ, அவன் எப்படி உன்னை குழப்பினா?
முழுசா என்ன குழப்பல, பாதி குழப்பிட்டான்.
எப்படி?
அதாவது ஒரு அழகான பொண்ணு, அரை பைத்தியம், அதுக்கு ஆறு கோடி ரூபாய் சொத்து.
அரை பைத்தியம் ஆறு கோடி ரூபாய் சொத்தா? அஞ்சாறு பைத்தியத்தை கல்யாணம் பண்ணிக்கலாமே.
ஆட நீ ஒண்ணு ஏன் நான் பதினஞ்சு பைத்தியத்தை கல்யாணம் பண்ணுவேன்? ஒரு ரெண்டு கோடியை பைத்தியத்துக்காக செலவு பண்ணுவேனே.
பின்ன என்ன குழப்பம்?
குழப்பமே அப்புறம் தானே ஆரம்பம். போன ஜென்மத்துல நான் சூரிய குலத்துல பிறந்தவன்னு சொல்றான். இத வெளியில சொன்னா எவனாவது நம்புவானா?
சத்தியமா நானே நம்ப மாட்டேன். சூரியனே இருட்டாயிடுமே.
அட கல்யாணத்துக்கு பொய்ய சொல்ல வேண்டியதுதான், அதையும் பொருந்து சொல்லணுமா இல்லையா? என்ன வாய ஒரு மாதிரியா வச்சுட்டு யோசனை பண்ற?
ஆறு கோடி ரூபாய் சொத்து இருக்கிற அரை பைத்தியத்தை நான் கட்டிக்கிறேன் நீ கட்டிக்கிறேன்னு அலைவானுங்களே.
பாயிண்ட கரெக்டா புடிச்சிட்டேன். அதையே தான் நானும் கேக்குறேன். அவ ஏன் எனக்காக காத்திருக்கா?
இது யோசிக்க வேண்டிய இடம்தான்.
இந்த இடத்துல யோசிக்க கூடாது, இந்த இடத்துல யோசி.
ஆ, ஒருவேளை அவ தேடுற ஆள் நீயா இருக்குமோ?
ஓஹோ, நீ அப்படி வர்றியா? இதுவும் கரெக்ட் பாயிண்ட் தான். ஆனா ஆறு ஜென்மத்துக்கு முன்னாலேங்கிறானே.
ஐயோ, ஆறு ஜென்மத்தை பத்தி நமக்கு என்ன அக்கறை? நமக்கு தேவை ஆறு கோடி தானே.
ஆமாப்பா,
முதல்ல அவகிட்ட ஆறு கோடி ரூபாய் உண்மையிலே இருக்கான்னு தெரிஞ்சுப்போம்.
மெயின் பாயிண்ட புடிச்சிட்டேன். பச்சைமலை பங்களா ஃபாலோ நீ.
ஃபாலோயிங்.
ஏறி வாருங்கள்.
ஏறித்தான் வருகிறேன் கண்ணே.
நீங்கள் கம்பர் மகன் அம்பிகாபதி தானே?
வேற என்ன கொம்பன் மகன் அம்பிகாபதியா? வேற எவனா தோல்ல ஏறி போட்டு சுத்துறானா? சொல்லுமா, விட்டா ஏறிடுவானுங்க. நான் தான் ஒரிஜினல் அம்பிகாபதி.
அப்படி என்றால் ஒரு அரசியல் விருத்தம் பாடுங்கள்.
என்னது அரிசி தவசமா?
தெரியாதா?
எனக்கு தெரியாத அரிசி தவசமா? கையாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
இது வள்ளியிட முருகன் பாடிய பாடல் அல்லவா? நீ அம்பிகாபதி இல்லை. ஐயோ திருடன் திருடன்!
ஐயோ கத்தாத கத்தாத கத்தாத.
டேய், என்னடா வவ்வால் மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்க? உன்னை சுடாம விட மாட்டேன்.
நீ சுட்டாலும் பரவாயில்ல, நான் அமராவதி கட்டி பிடிச்சு ஒரு இச்சு கொடுக்காம வரமாட்டேன்.
ஏய், நீ கீழே இறங்கி வர்றியா இல்ல நான் ஏறி வந்து சுடட்டும்?
ஓ, நீ ஏறாவையா, நான் வேணாலும் இறங்கிடுறேன்.
ம் ம் ஏய் மண்டையடா மண்டை.
வழுக்குது தலையேறா.
என்கிட்டயாவா?
யோ, இது நியாயமாயா? நீ ஏறினா இந்த ஏணி தாங்காதியா?
தாங்கு இந்த புலி.
Hands up.
ஐயோ சரணாகதி சரணாகதி.
ம், ஏறு ஏணி மேல.
தாங்காது, அந்துடும்.
தாங்கும், சுட்டத செதிரிடுவ.
ஐயோ, நான் செத்துட்டா இந்தியா அழுகும்.
நீ இருந்தா தான் இந்தியா அழுகும். எத்தனை மூட்டை அரிசிடா வாங்குறது? ஏற மேல.
விடமாட்டான் போல் இருக்கிற.
ஓ, பூசணிக்காய் உடைஞ்சிருச்சு.
நானும் ஏமாந்துட்டேன். நீ அந்த அதிரூப சுந்தரராஜன் இல்ல, உனக்கும் அவளுக்கும் எந்த பெரிய சம்பந்தம் கிடையாது.
சாம, சத்தியமா நான் தான் அந்த அதிரூப சுந்தரராஜா.
அப்படின்னா எந்த ஜென்மத்துல என்ன நிகழ்ச்சி நடந்த உனக்கு ஞாபகம் இருக்கா நாயே?
சாமநாய, சத்தியமா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை நாயா. ஆனா சாமநாயா, நான் கோடீஸ்வரன் ஆகணும், அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்.
சரணாகதி அடைந்த ஒருவனை சந்தோஷப்படுத்துவதுதான் இந்த சன்னியாசின் கடமை. கவலைப்படாதே, உனக்கு அவளை நான் மனமுடித்து வைக்கிறேன். அப்படி மனமுடித்து வைத்தால் நீ எனக்கு என்ன தருவாய்?
ஒரு நாலஞ்சு எலும்பு துண்டு வாங்கி போடுறேன், திருட்டு ஓடி போயிருங்க.
ரொக்க பொருளா என்ன தருவாய்?
என்ன சாமா நீங்களே லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க?
லஞ்சம் என்று சொல்லாதே நன்கொடை.
சரி கூட சாமா, அவனுக்கு இருக்கிற ஆறு மலைகளை பத்தி உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியாத மலைகளா?
ஆமா, அந்த ஆறு மலையில நாலு மலையை நான் எடுத்துக்கிறேன், ரெண்டு மலையை நீங்க எடுத்துக்கங்க.
எனக்கு ரெண்டு, உனக்கு நான்கு. ஆமா, ஒத்துக்கொள்ள மாட்டேன். சரி பாதியாக உனக்கு மூணு, எனக்கு மூணு.
இது நியாயமா சொன்னீங்க. உங்களுக்கு மூணு, எனக்கு மூணு. இருக்கிற ஆறு கோடியில ஆளுக்கு மூணு கோடியா பகிர்ந்து எடுத்துக்குவோம்.
<laughs> ஒப்பந்தம் முடிந்தது. காதை கொண்டா
ஏன் ரகசியம் சொல்ல போறியா? ஏப்பா, இந்த பொதாரு கூட நான் காதை எங்க விடுறது?
ட்ரை பண்ணு.
ஏப்பா, இத ஏதாவது பினாயில் கினாயில் ஊத்தி துவைச்சு போடக்கூடாது? என்ன வாடை, என்ன வாடை?
இதுதான் ஞான வாடை.
இல்ல, செத்த பூனை வாடை. சொல்லு.
ஆ,
ஓ அப்படியா?
புரிந்ததா?
ஒன்னும் புரியல. காதுக்குள்ள அம்மை கொத்துற சவுண்ட் தான் கேக்குது. கேட்டா ஞான வாடைங்கிறான், பூனை வாடைங்கிறான். இவன் கிட்ட நான் படாத இம்சையெல்லாம் படுறா சாமி.
சாமி, திருவாய் மலருங்கள்.
திருவாயா இது கருவாய் மாதிரி இருக்கு.
பாப்பா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை இவர்தான்.
என்ன
ஆறு ஜென்மங்களாக நீ யாருக்காக காத்துக் கொண்டிருந்தாயோ அந்த அதிரூப சுந்தரராஜன் இவர்தான்.
மூஞ்சாயா இது முள்ளுவேலி மாதிரி இருக்கு.
பொய், இதை நான் நம்ப மாட்டேன்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு வயசாகவில்லையா?
அதற்காக கண்ட கண்ட கழுதைகளுக்கெல்லாம் நான் கழுத்தை நீட்ட முடியுமா?
நாய் அது
இப்படி எல்லாம் பேசக்கூடாது. உனக்கு சந்தேகம் இருந்தா நீயே சோதித்து பார்.
சோதனை பண்றதுக்கு நான் என்ன கள்ளக்கடத்தலாயா பண்றேன்?
ஓஹோ,
ஆ, கேள்வி நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
நான் தான் கேட்பேன்.
சரி கேளு.
சுடுகாட்டை பார்த்ததுண்டா?
பார்த்தது உண்டாவா? அங்கேயே படுத்து புரண்டு இருக்கிறேன்.
அப்பொழுது உன் பெயர் என்ன?
வெட்டியான்.
கட்டபொம்மன், ஹரிச்சந்திரன். எனக்கு இரண்டு பெயர்கள் உண்டு. முற்பகுதி வெட்டியான், பிற்பகுதி ஹரிச்சந்திரன். உன் பெயர் சந்திரமதி தானே?
சரிதான்.
சாபா
மரடே, அடுத்த கேள்வி அவுத்து விடு.
உயிரோடு யாரை சமாதியில் வைத்தார்கள்?
என்னத்தான்? இல்ல ஒன்னதான். ரெண்டு பேருக்கு சேர்த்து சமாதி வாங்கிடான்னு சொன்ன, செங்கல் ஒரு ஆளுக்கு தான் வாங்கிட்டுன்னு சொன்னானுங்க. சரி, அடுத்த ஜென்மத்துல பாத்துக்கான்னு விட்டுட்டேன்.
ஆஹா, இது அல்வா காதல்.
என்னது அல்வா காதலா?
சிக்கிச்சு வாய்.
எது?
இது அல்லவா காதல்.
இந்திரனோடு உங்களுக்கு என்ன தகராறு?
அவன் கிடக்கிறான் பரதேசி நாய். அவன் பொண்டாட்டி சும்மா சும்மா என்ன பார்த்து சிரிச்சா, நான் ஓ ஞாபகத்துல லேசா அவன் மேல ஒரு புன்னகை அள்ளி வீசினேன். இதை என்னமோ அவன் பெருசா எடுத்துக்கிட்டு அவன் பொண்டாட்டி என்ன கையை பிடிச்சிருந்த மாதிரி கற்பழிச்ச மாதிரி என் கூட சண்டைக்கு வந்துட்டான். காலை விடுறா உருண்ட வருவா. நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன் பாரதேசி நாயா.
சபிக்கொண்ட
எந்த ஜென்மத்திலையும் உன்னை தவிர வேற யாரையும் நினைச்சதில்லை கண்ணே.
பொய், கோவலனாக பிறந்த போது என்னை விட்டு மாதவியிடம் சென்று விட்டீர்கள்.
அது ஓ மிஸ்டேக். நான் மாதவி வீட்டுக்கு போகும்போது என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க போகாதீங்க தானே தடுத்திருக்கிறியா? சரி, மாதவி மாதிரி ஒரு நாலஞ்சு டான்ஸ் ஆடி அத்தான மயக்கலாம்ங்கிற என்ன உனக்கு இருந்ததா? ஒரு ஆம்பளை இந்த நாட்டுல எந்த விதமான என்டர்டைன்மெண்ட் இல்லாம எப்படி இருக்க முடியும்?
கவலையை தீர்ப்பது நாட்டி, கவலையை தீர்ப்பது.
படுவா ஒரு கிலோ ஆணி வாங்கி நடுத்தலையில நச்சு நடிச்சு வேண்டாம்.
ஐயோ, சிஷ்ய கோடிகளை சபிக்காதே.
கோடி ஊசி வாங்கி உன் கோண வாயை தச்சிருவேண்டா.
என்னை மன்னித்து விடுங்கள், அது என் தவறுதான். இப்பொழுது கூட உங்களை நான் அதிகமாக சோதித்து விட்டேன். நான் ஆறு ஜென்மங்களாக காத்துக் கொண்டிருந்த அதிரூப சுந்தர்ராஜன் நீங்கள்தான். சித்தப்பா, எங்கள் திருமணம் உடனே நடக்க வேண்டும். என் பிராணநாதா,
என் பிராண நாயகி Juliet, Anarkali, Laila, I love you.
Romeo, Salim,
ஒரு நாள் பொறுக்க கூடாதா?
பொறுக்கி நாங்க பொறுக்க மாட்டோம். இது ஆயிரங்காலத்து பயிறு, ஒன்னா சேர்ந்தது உயிர், கொண்டு வா மஞ்ச கயிறு. மாமா, அந்த பதினஞ்சு லட்சம் ரொக்க பணம் எங்க?
அது கருப்பு பண்ணு மாப்பிள்ள, அதை இருப்பட்டிக்குள்ள போட்டு ஆளுகளை குழிய தோண்டி புதைச்சி வச்சிருக்கேன்.
இடமாவது ஞாபகம் இருக்கா?
நல்ல ஞாபகம் இருக்கு, மறப்பனா?
ஆ மாமா,
ஆறு கோடி பதினஞ்சு லட்சம்.
ஆ மறந்துடாதீங்க.
மறக்க மாட்டேன், ஞாபகம் வச்சிருக்கேன்.
அதானே கேட்டேன்.
ஏ கெட்டி மேடம், கெட்டி மேடம்,
நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன், நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன். நீங்க எல்லாரும் என் கால் தூசிக்கு சமம். நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன்.
வாட்ச்மேன், ஏய், யாரா அவங்கெல்லாம்? எவன்டா அவன் என் பங்களாவை இப்படி கல்யாண சத்திரமா மாத்தினவன்? ஏ வாட்ச்மேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீ?
மன்னிச்சிருக்க முதலாளி, ஒரு நல்ல காரியத்துக்காக இந்த தப்பு செஞ்சுட்டேன்.
முதல்ல எல்லாரும் வெளியே போக சொல்லு. அப்படியே நீ வெளியே போ.
மாமா, இது என்ன மாமா நாடகம்?
இது நாடகம் இல்ல மாப்பிள்ள, நடந்து முடிஞ்சதே அதுதான் நாடகம்.
நாடகமா?
நாடகமே உலகம்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
நடந்ததையெல்லாம் மறந்துடுங்க மாப்பிள்ள.
எதடா மறக்க சொல்ற? ஆறு மலைய மறக்க சொல்றியா? ஆறு கோடிய மறக்க சொல்றியா? பதினஞ்சு லட்சம் ரொக்கத்தை மறக்க சொல்றியா? உன் பூசணிக்கா மண்டைய மறக்க சொல்றியா? எப்படி நான் மறப்பேன்? எங்கடா அந்த நாய் சாமி? மூணு மலையை லஞ்சமா கேட்டு வாங்காம எங்கடா போற? வாங்கிட்டு போற. நீயாடா? அட மண்ட குடும்பமா.
சுவாமி, இவர்தான் என் அண்ணன்.
தங்கச்சி
உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நான் சந்திரமதியாகவும் நீங்கள் ஹரிச்சந்திரனாகவும்.
நிறுத்துடு. சந்திரமதி தெருவில் மிதிக்குது. சாக்கடையில போட்டு பெருச்சாளி மாதிரி ஒண்ணு மிதிச்சிருவேன்.
மகனே, மகனே லோகிதாசா,
போயிட்டானா? எல்லாரும் போயிட்டாங்களா? நான் மில்லினர், நான் கோடீஸ்வரன், நான் லட்சாதிபதி. நான் மில்லினருங்க மில்லினருங்க. நான் கோடீஸ்வரன் மில்லினருங்க. ஐயர் இருக்காரு ஐயருங்க, அவர் ஐயருங்க ஐயருங்க. மில்லினருங்க மில்லினருங்க, மில்லினருங்க மில்லினருங்க.
டாக்டர்,
தங்கச்சி,
எனக்கு என்னாச்சு?
என்ன ஆச்சா? உனக்கு கல்யாணம் ஆச்சு, அவனுக்கு பைத்தியம் பிடிச்சது, எனக்கு வேலை போச்சு.
அவர் எங்க?
அவர் எங்கவா? ஐயோ, என் தங்கச்சிக்கு தெளிஞ்சு போச்சு, அவனுக்கு புடிச்சு போச்சு. அதோ பாருமா, அந்த ஐயர் மேல உட்காந்துட்டு குதிரை ஓட்டுறானே, அந்த பரதேசி தாமா உன் ஹஸ்பண்ட்.
என்னங்க
நான் கோடீஸ்வரன், நான் லட்சாதிபதி, நான் லட்சாதிபதி.
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகவில்லை. வா, எஸ்டேட்டுக்கு போக வேண்டும். ஆறு மலைகளை பார்க்க வேண்டும், டீ எஸ்டேட்டை பார்க்க வேண்டும், காபி எஸ்டேட்டை பார்க்க வேண்டும். ஆப்பிள் அழுகி போச்சு, பேரிக்காய் பேத்து போச்சு. வாராய் நீ வாராய்.
இது மந்திரகுமாரி படத்துல வர பாட்டு இல்ல?
இல்லை, நாம் ரெண்டு பேரும் இந்த லோகத்தில் இருக்கும் பொழுது காதல் நோக்கி பாடினோமே, அந்த பாட்டு தான் இது. வாராய் நீ வராட்டி போராய், அடி வாராய் வராட்டி போராய்.
எங்கேயோ போயிட்டாங்களே.
எங்கேயும் போல, நேரா போய் லெப்ட்ல கட் பண்ணா மெயின் ரோடு, ஆட்டோ புடிச்சிட்டு போயிடுவாங்க.
குறும்புடா குறும்பு.
குறும்பு.